Hello guys, welcome to my channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரெட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க guys, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிரெட் எடுத்து வச்சுருக்கோம். அது ரோஸ்ட்டாக இருக்க சைட்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலு சைட்ஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணதுக்கு அப்புறம் க்யூப் க்யூபாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த பிரெட் எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு பிளட் பிளட்ஸ் பிரெட் ஸ்லைசஸாக போட்டு இதில் பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து ரோஸ்ட் ஆகிடக்கூடாது, லைட்டாக ரோஸ்ட் ஆனால் ப போதும். ஸோ சிம்மில் வச்சு நீங்கள் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகுது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக ரோஸ்ட் ஆகிருக்குன்னு. இந்த அளவுக்கு செவந்தா போதும், இந்த அளவு ரோஸ்ட் ஆனாலே போதும் நமக்கு. இப்போ நம்ம இதை அள்ளி வேறு ஒரு பேனில் எடுத்து வச்சுக்கலாம். எதில் அள்ளி வைக்க போகிறோமோ அதில் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஆயில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து வேறு ஒரு பேனில் கீ ஆர் பட்டர் ஊற்றிக்கோங்க. அது நல்லா மெல்ட் ஆகட்டும். ஓகே, இப்போ நல்லா மெ மெல்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் இதில் பாதாம் தேவையான அளவு. இப்போ பாதாம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா இது கூட முந்திரி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஆயிலில் ரோஸ்ட் ஆகணும், அந்த அளவுக்கு தான் நம்ம கிளறி விடணும். அதுக்கப்புறம் திராட்சை தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பாருங்களேன், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இனி நம்ம வேறு பேனில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேன் எடுத்துகிட்டு நம்ம அதில் ஒரு ஒரு நானூறு எம்எல் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் லைட்டாக ஹீட் ஆனதுக்கு அப்புறம், ரொம்ப லைட்டாக ஹீட் ஆனதுக்கு அப்புறம் two fifty grams sugar add பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சுகர் போட்டுட்டோம். சுகர் வந்து ரொம்ப கரைய தேவையில்ல, லைட்டாக கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறம் கம்பி பதெல்லாம் வர தேவையில்ல, லைட்டாக கொதிக்கணும், அதுவே போதுமான அளவு தான். இப்போ இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், இப்போவே பபிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இனி லைட்டாக கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றதெல்லாம் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சுகர் நல்லா கொதிச்சிடுச்சு. இதுக்கு வந்து பிசு பிசுப்பு இருந்தாலே போதும், ரொம்ப வந்துட்டு கம்பி பதம் அதெல்லாம் தேவையே இல்லை. ஜஸ்ட் சுகர் வந்து லைட்டாக கர நல்லா கரைஞ்சிட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும் அந்த சிரப்பை, அந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இப்போ நம்ம இதில் வந்து அந்த பிளட் பிளட் ஸ்லைசஸ்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். அந்த ஆயிலெலாம் நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். இப்போ நம்ம இந்த சுகரை கூட இந்த பிரெட் ஸ்லைசஸ்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம்.
ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு அந்த ப்ரெட் ஸ்லைசஸ்லாம் நல்லா அந்த சுகரை வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். இப்போ இது வந்து நல்லா உடையட்டும். அந்த சுகர் வந்து நல்லா உள்ற போனால் அந்த ப்ரெட்டே வந்து உடையும். அந்த அளவுக்கு இப்போ உதைய உடையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா உடஞ்சிருச்சு. அந்த ப்ரெட் ஸ்லைசஸ்லாம் நல்லா கிரேவி மாதிரி சூப்பராக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தான் ஆகணும். ஒரு அரை டம்ளர் மட்டும் பால் ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெட் அல்வா நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு வரும். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ டெம்ப்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இனி வந்து நம்ம கீ ஆர் பட்டர் வந்து தேவையான அளவு இது கூட சேர்த்துக்கலாம். நான் கீ தான் ஆட் பண்ணுறேன். இதுதான் மேரேஜ் ஃபங்க் மேரேஜ் ஃபங்க்ஷன்லலாம் ப்ரெட் அல்வா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே டேஸ்ட்டில் தான் இதுவும் இருந்துச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். நம்ம வீடியோ யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வாசனைக்காக ஏலக்காய் போட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வீடியோ யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம வீடியோ பாருங்கள். இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்லாம் நல்ல நல்ல வீடியோ வரும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இது மாதிரி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல அந்த முந்திரி பாதாம் அதெல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சிம்மில் வச்சு தான் நம்ம இதை போட்டுறோம். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.